நடிகர் மற்றும் மருத்துவருமான எஸ் ஸ்ரீனிவாசனை ஐந்து கோடி கடன் மோசடி வழக்கில் கைது செய்துள்ளனர். இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் விசாரணையை தவிர்த்து வந்த ஸ்ரீனிவாசன் இரண்டு முறை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட போதிலும் ஆஜராகாமல் டிமிக்கி கொடுத்தவர் சென்னையில் கைது செய்யப்பட்டதாக டெல்லி காவல்துறை தெரிவித்துள்ளது. நடிகர் தன்னை ஒரு பினான்சியராக காட்டிக்கொண்டு டெல்லியைச் சேர்ந்த ஒரு நிறுவனத்திற்கு ஆயிரம் கோடி கடனை பெற்றுத் தருவதாக உறுதியளித்து ஐந்து கோடி மோசடி செய்ததாக கூறப்படுகிறது. அந்த பணத்தை பின்னர் திரைப்பட தயாரிப்பு மற்றும் சொந்த செலவிற்காக பயன்படுத்திக் கொண்டார். குற்றம் சாட்டப்பட்ட பவர் ஸ்டார் பல ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்தார். இறுதியாக ஜூலை இருபத்தி ஏழு அன்று சென்னையில் உள்ள வானகரத்தில் கைது செய்யப்பட்டார். அவர் தற்போது நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இவர் ஏற்கனவே விசாரணையின் போது முதலில் கைது செய்யப்பட்டார். பின்னர் பதினைந்து நாட்களில் பத்து கோடியை நீதிமன்றத்தில் திருப்பி செலுத்துவதாக உறுதியளித்த பின்னர் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இருப்பினும் அவர் மூன்று புள்ளி ஐந்து லட்சத்தை மட்டுமே டெபாசிட் செய்துவிட்டு தலைமறைவானார். ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதினாறில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டவர் மார்ச் இரண்டாயிரத்தி பதினேழில் மீண்டும் கைது செய்யப்பட்டு அதே ஆண்டு ஜூன் மாதம் ஜாமீனில் வெளியே வந்தவர் மீண்டும் தலைமறைவானார். சென்னை வானகரத்தில் உள்ள கோல்டன் ட்ரெஷர் அபார்ட்மெண்டில் இருந்த அவரை போலீசார் கண்டுபிடித்து ஜூலை இருபத்தி ஏழு அன்று கைது செய்தனர்.